என்ன சாப்பிட்ற?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இன்றைக்கி நம்ம ஒரு அறுவடை இறக்க போகிறோம். பாருங்கள், கொய்யாக்காய் நம்ம தோட்டத்தில் நல்லா விளைஞ்சிருக்கு. ஃபுல்லாக கொய்யாக்காய் தான் பாருங்கள். ஒரே ஒரு கொய்யாக்காய் கூட இல்லாமல் எனக்கே இல்லாமல் இருந்தது. இப்போ பாருங்கள், நிறைய வந்திருக்கு. இதை பறிக்கலாம் வாங்க. ஐயோ, ஒன்று சரியில்லாமல் வேறு இடத்துல போய் விழுந்துச்சு. இது ஒன்று தான் விழுந்துக்குது, கரெக்டான இடத்துல கிடச்சிருக்கு. வாங்க, இது இங்கே இருக்குது, இது பறிப்போம். இங்கே ஒன்று கிடச்சிச்சு, ஒன்று அங்கே போய் விழுந்துச்சு. இங்கே நிறைய இருக்குது, பறிக்கலாம். மேலே இருக்குது, ஏறி பறிக்கணும். ரெண்டு கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மீதி காய் இருக்குது. நமக்கு தேவையான எது கூங்காயாக இருக்கிறது பறித்து சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இருங்க, இன்னும் பறிக்கலாம். இங்கே ஒன்று இருக்குது, அதுவும் அங்கே இருக்குது. வாங்க பறிக்கலாம். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் கூங்காயாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். மிளகா பொடி போட்டு சாப்பிட்டோம்னா. கீழே எல்லாம் சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ், பாம்பு இருக்குமா என்ன இருக்குன்னே தெரியாது. கிளை இந்த பக்கம் வந்ததுனால போயிட்டு கஷ்டப்பட்டு பறிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருக்குது, இதோ இருக்குது பாருங்கள், இது இருக்குது பாருங்கள். இதையும் பறிப்போம். பாருங்க, பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
செம்ம செமையாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, நிறைய பறித்து இங்கே கீழே போட்டுட்ருக்கேன், எடுத்து போடலாம் வாங்க. எவ்வளோ பழம் இருக்குது பாருங்கள். சூப்பர் சூப்பர் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறைய இருக்குது. இப்போ நம்ம தேவைக்கு இதுவே போதும். நிறைய கிளி சாப்பிடுது, கிளி சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு போகுது. நம்ம தோட்டத்து கொய்யாக்காய் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சது. இப்போ நம்ம மிளகா பொடி போட்டு தடவி இதை சாப்பிடுவோம். அப்போ இவ்வளோ கொய்யாக்காய் கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, இது மிளகா பொடி எப்படி போடுறதுன்னு பார்த்துப்போம். சால்ட்டு மிளகா பொடி போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அலசி எடுத்துக்கலாம். நல்லா அலசி எடுத்துட்டு இந்த ரெண்டு பக்கம் இருக்கிற இதையும் கட் பண்ணிக்கணும். இது கிளி கச்சிட்டு இருக்குது, இது மட்டும் கட் பண்ணி போட்டுருவோம். தேவையான இதுவும் எல்லாத்தையும் போட்டுருவோம். இதெல்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி இப்படி பண்ணி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். சால்ட்டு மிளகாத்தூள் வச்சுருக்கோம். இப்போது இதை எடுத்து இதில் கலந்துக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, சூப்பராக செம்மையாக சாப்பிட்லாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், சுவையான சூப்பரான நம்ம தோட்டத்து கொய்யாக்காய் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இது போல் செடி வச்சு ஆர்கானிக் உரங்கள் எல்லாமே கீழே நான் இதுக்கு கூட நான் எந்த உரமும் எடுத்துகிட்டு வந்து போடுறதில்ல. அந்த அரிசி கழுவுன தண்ணி, மாட்டு சாணம் இதை தான் அந்த கீழே கொட்டுறேன் நான். இதுக்கு கூட எதுவும் போடுறதில்ல.
சின்னதாக இருந்தது. 9 வருஷமாக வளர்த்த செடி இது. பாருங்கள், இவ்வளோ காய் இன்னும் பெருசாக நிறைய காய்க்கும் பாருங்கள். உங்களுக்கு காட்டுறேன் நான் அதை. Okay friends, thank you friends. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மிளகா பொடி போட்டு எல்லா இடத்துலையும் ஈவனாக, இது நான் உங்களுக்கு கலக்கிறதுனால அது தெரியாமல் போயிடுச்சு. நல்லா ஈவனாக வர மாதிரி கலந்து விட்டு நீங்கள் சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். இது மாதிரி கலங்க. கொஞ்சம் மிளகா பொடியும் உப்பும் நல்லா கலந்துட்டு இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி, இப்போ நான் மிக்ஸ் பண்ண மாதிரியே நீங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. Okay, bye, thank you.